Baskar kuralil kural.
Mathivathani
பால் காமத்துப்பால். இயல் களவியல். அதிகாரம் அலர் அறிவுறுத்தல்.
குறள் எண் 1149. அலர்நாண ஒல்வதோ அஞ்சல் ஓம்பு என்றார் பலர்நாண நீத்தக் கடை.
அலர்நாண ஒல்வதோ அஞ்சல் ஓம்பு என்றார் பலர்நாண நீத்தக் கடை.
அலர்நாண ஒல்வதோ அஞ்சல் ஓம்பு என்றார் பலர்நாண
நீத்தக் கடை.
என்னைக் கண்டபொழுது அச்சம் விட்டொழி, உனை விட்டுப் பிரியேன் என்றவர் இன்று என் நிலை கண்டு கண்டார் பலரும் நாணும் வகையில் என்னை விட்டுப் பிரிந்த பின் யாரோ சிலரின் பழித்தூற்றலுக்காக நான் நாணுவேனோ? அதற்கெல்லாம் வெட்கம் கொள்ளேன்.